காட்சி வீரபாண்டிய கட்டபொம்மன்.
ஜான்சன்.
ஹலோ.
காட்சி Veerapandiya Kattabomman Jackson.
Johnson Durai.
Jackson Durai.
Veerapandiya கட்டபொம்மனை பார்த்தா அப்படி பயம் வரத்தான் செய்யும் ஆயிருக்காவலனுக்கு வராமலா இருக்கும்.
சந்திப்பு. துரை அவர்களே, உங்களை காண வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா?
ஹலோ.
அப்படியா? அவன் அமர இருக்க இருக்கக்கூடாது. காவலாளியை இதை எடுத்து செல்லுங்கள்.
ஹலோ.
ராஜாதி ராஜா ராஜ கம்பீர வீரபாண்டிய கட்டபொம்மன் வரார் வரார் வரார்.
நீதான் வீரபாண்டிய கட்டபொம்மனோ?
நீதான் ஜாக்சன் துரை என்பவனோ?
ஏது இவ்வளவு தூரம் வந்துள்ளீர்கள்?
நட்பு விரும்பியதாக நினைக்கிறேன். அதையே விரும்பி நான் வந்துள்ளேன்.
நட்பு வேண்டும், ஆனால் அதற்கேற்ற நடத்தை இல்லை உன்னிடம்.
கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழினம், நீ கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது அறிவீனம்.
நவாபிடம் நாட்டுரிமை பெற்றது நாங்கள். நீ ஏன் பேட்டி காண வரவில்லை?
பேட்டி கொடுப்பவர்கள் நாங்கள் இல்லாவிட்டால் நீ இந்த நாட்டுக்குள்ளே நுழைந்திருக்க முடியாது.
இருமா பழியவில்லை உன்னிடம்.
எல்லாம் உடன் பிறப்பு அழியாது.
உன் மீது குற்றம் சுமத்துகிறேன்.
என்னவென்று
எடுத்து சொன்னால் எண்ணில் அடங்காது.
எண்ணிக்கை தெரியாத குற்றம்.
எனக்கா எண்ணிக்கை தெரியவில்லை?
எந்திரா எந்திரா.
எனக்கா எண்ணிக்கை தெரியவில்லை? அகம் பிடித்தவனே, சொல்கிறேன் கேள். உன் நிலத்தில் விளையும் விளைச்சலுக்கு கிஸ்தி கொடுக்கவில்லை. எங்கள் அரசுக்கு திரைப்பணம் செலுத்தவில்லை. வெகு காலமாக வரி பணமும் வந்து சேரவில்லை. இந்த வரி இந்த இந்த பாக்கிக்கெல்லாம் வட்டியும் வந்து சேரவில்லை.
வரி வட்டி கிஸ்தி. யாரை கேட்கிறாய் வரி? எதற்கு கேட்கிறாய் கிஸ்தி? வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் தர வேண்டும் கிஸ்தி? எங்களுடன் வயலுக்கு வந்தாயா? நாற்று நட்டாயா?
ஏற்றம் இறைத்தாயா? என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா? அல்லது நீ எனக்கு மாமனா மச்சானா? மானங்கெட்டவனே, யாரை கேட்கிறாய் சிறை? எதற்கு கேட்கிறாய் வட்டி? போர் எடுத்து மேற்குவிக்கும் உழவர் கூட்டம் பரங்கியர் உடலையும் போர் எடுத்து தலைகளை நெற்கதிர்களாக குவித்து விடும். ஜாக்கிரதை, உன்னை ஜாக்கிரதை.
அகம் பிடித்தவனே, உன்னை அழைத்து வர ஆள் அனுப்பினேனே, ஏன் வரலை?
ஆம்பளே, நீ அனுப்பிய ஆள் மிகவும் புத்திசாலி. என்னை அழைத்து வர யாரும் தலை காட்டியதில்லை அந்த பக்கம். ஏனென்றால் அவன் எங்களுடைய பெருமை தெரிந்தவன் ஆவான். ஆனால் இப்படி ஒரு கடிதத்தை எழுத எவனுக்கும் துணிவு பிறந்ததில்லை. எழுதிவிட்டான் என்று என் முன்னே கூறும் உன்னை இன்னும் உயிரோடு வைத்திருப்பது என் குற்றம். துடிக்கிறது என் மீசை. அடக்கு அடக்கு, நட்பு நாடி வந்த உன்னை உறவு முறை தடுக்கிறது.
என்ன மீசை முறுக்குகிறாயா? இது ஆபத்துக்கான அறிகுறி. உன்னை சிறை பிடிக்க இப்போதே உத்தரவிடுகிறேன்.
என்ன, என்னை சிறைபிடிக்க உத்தரவிடுகிறாயா? எங்கு வரச்சொல் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.